ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு நாள் ஆண்டவரோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக அமைய காலை நாம் எழுந்து கடவுளை தொழுது வணங்கி ஆராதித்து, இறைவாய் என் வாழ்வை பார்த்து கொள்ளும் என்று சொல்லி அவரிடத்தில் நம்பிக்கையாக நாம் ஒப்பு கொடுத்து தொடங்கப்படக்கூடிய நம்முடைய முயற்சிகளை பயிற்சிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார். அதே நேரத்தில் நாம் கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை இருந்ததென்றால் கட்டாயம் நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் பலவீனம் உள்ளவர்கள், குறை உள்ளவர்கள், பிழைகள் செய்பவர்கள், தவறுகள் செய்பவர்கள், we are all fragile, உடைந்து போகக்கூடியவர்கள். ஆக அப்படி இருக்கின்றவர் தினசரி ஒரு வாய்ப்பையும் அழைப்பையும் மாற்றத்திற்கான மனமாற்றத்திற்கான வாய்ப்பை அழைப்பை கொடுக்க. God is giving the second chance to get convert from the our own sinful status என்று கூட சொல்லலாம். இந்த நாளுடைய நற்செய்தி ரொம்ப அழகான பகுதி. அதாவது கடவுளுடைய அன்பையும் நாம் பார்க்கலாம், கடவுளுடைய கோபத்தையும் பார்க்கலாம். அன்பு இருக்கின்ற இடத்தில்தான் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். பாசமும் இரக்கமும் மன்னிப்பும் பரிவும் இருக்கிற இடத்தில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டு, அதுபோல தான் கடவுள் தன்னுடைய அன்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் சற்று கோபத்தையும் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கி பாருங்கள், 3 நகரங்களை இறைவன் சற்று அவர் கோபத்தோடு கண்டிக்கிறார். வார்த்தையை கவனிங்க, கண்டிக்கிறார், தண்டிக்கவில்லை. That's a big subtle difference is sir. கடவுள் கண்டிக்கிறார், ஆனால் தண்டிக்கவில்லை. தண்டிப்பேன் என்று எச்சரிக்கிறார், தண்டித்தாரா தெரியவில்லை. ஆகவே கண்டிக்கக்கூடிய ஆண்டவர் எங்கே அன்பும் பாசமும் இரக்கமும் கண்டிப்பு இருக்கும் நிச்சயமாக. அதை அப்படிப்பட்ட உன்னதமான இறைவனை நாம் பெற்றிருக்கிறோம். 3 நகரங்களை ஆண்டவர் சாடுகிறார், கண்டிக்கிறார். ஒன்று பெட்சாய்தா, கொரோசின் நகர். 2 கொரோசின், பெட்சாய்தா, கஃபனா. 3 நகரங்கள். ஏன்? கடவுளுடைய வல்ல செயல்கள் அங்கே தான் நிறைய நடைபெற்றது. பெட்சாய்தா அங்கே தான் ஆண்டவர் பிறவி குருடனை குணப்படுத்துகிறார். பிறகு இன்னும் நிறைய, அதாவது நம்ம விவிலியத்தில் சொல்லப்படும் இயேசு செய்தவை இன்னும் பல உண்டு, அவற்றை எழுத ஆரம்பித்தால் இந்த உலகமே கொள்ளாது என்று. அப்படி என்றால் பல புதுமைகள், பல வல்ல செயல்களை ஆண்டவர் செய்து கொரோசின், பெட்சாய்தா, கஃபனா மனம் மாறவில்லை. எவ்வளோ வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுக்கின்றேன், எவ்வளோ வல்ல செயல்கள் செய்தும் ஏன் அந்த மக்கள் மனம் மாறவில்லை என்று ஆண்டவருடைய அந்த வருத்தமும் ஏக்கமும் வெளிப்படுவதை பார்க்கணும். அதுவும் இன்னும் சற்று வித்தியாசமாக, கஃபர்நாமே வானளவு உயர்த்தப்படுவாயோ, நீ பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய் என்கிறார். கஃபர்நாமில் நிறைய புதுமைகள் செய்தார். விவிலியத்தில் பார்த்தா 8 புதுமைகளில் ஏறக்குறைய மத்தேயு நற்செய்தியில் 4 புதுமைகள் நடைபெற்ற இடம் கஃபர்நாவும் தான். ஆனாலும் இறைவனை பார்த்த பிறகும், இறைவனுடைய வல்ல செயல்கள் கண்ட பிறகும், இறைவனுடைய அற்புதங்கள் அதிசயங்களை பார்த்த பிறகும் மக்கள் மனமாறாமல் வெகு தொலைவு தான் இருந்தாங்க. கஃபர்நாவுமே வானளவு உயர். இதை நாம் பாபிலோன் அந்த டவர் போல, அந்த விவிலியத்தில் வரக்கூடிய நிகழ்வு போல இருக்கிறது. மக்கள் கடவுளை விட்டு வெகு தொலைவில் சென்று இறைவனையும் மறந்து இறை நம்பிக்கை மறந்தார்கள். அதனால் அந்த பாபிலோன் நகர் அழிக்கப்பட்டது, பாபல் டவர் அதுபோல ஆண்டவர் உணர்த்துகிறார். ஆகவே மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுக்கிறார். ஆக இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய வாய்ப்புகள் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. God is giving each and every day the chance. நம்முடைய பழைய பாவ பலவீனமுள்ள வாழ்விலிருந்து மீண்டுமாக இறைவனை நோக்கி, இறை நம்பிக்கை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்த அழகான ஒரு சந்தர்ப்பம் இறைவன் தந்து கொண்டே இருக்கிறார் என்பதை உணர்வோம். இந்த நாளுடைய புனிதரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாளுடைய புனிதர் புனித பனவேந்தர். அதாவது 1221ஆம் ஆண்டு பிறந்து 1278ஆம் ஆண்டு இறந்தவர். இத்தாலிய நாட்டைச் சார்ந்தவர், பிரான்சிஸ்கன் சபையைச் சார்ந்தவர். சிறு வயதில் இவருக்கு வைக்கப்பட்ட பெயர் ஜான். ஆனால் இவர் உடல் நல குறைவால் ஆகிறார். புனித பிரான்சிஸ் அசிசியார் இவனை குணப்படுத்துகிறார். குணப்படுத்திவிட்டு சொல்லுகிறார், இவரால் நிறைய நன்மைகள் நடைபெறப் போகின்றன திருச்சபையில். அதனால தான் பொன என்றால் குட் என்ற அர்த்தம், நன்மைகள். வெந்தர் என்றால் வரவிருக்கின்றன என்று இவருடைய பெயருக்கு அர்த்தம். நன்மைகள் பல இவரால் வரவிருக்கின்றன. நிச்சயமாக நிறைய நன்மைகள், குறிப்பாக சமூக வாழ்வு, இறைவார்த்தை எடுத்துரைப்பதென்று ரொம்ப அழகாக பணிகளை செய்கிறார். தாமஸ் அக்யூவினாஸ் இவருடைய தோழரும் கூட. ஒரு நாள் புனித பிரான்சிஸ் அசிசியாரை பற்றி வாழ்க்கை வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறார். தாமஸ் அக்யூவினாஸ் சொல்லுகிறார், ஒரு புனிதர் இன்னொரு புனிதருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறார் என்று. அவ்வளோ ஒரு அழகான அற்புதமான வாழ்வு வாழ்ந்தவர் இன்றைய நாளுடைய புனிதர் புனித பொனவேந்தர். புனித பொனவேந்தர் அடிக்கடி சொல்வார், பெரிய பெரிய காரியங்களை செய்வதல்ல, சிறிய சிறிய காரியங்களை, சாதாரண காரியங்களை சிறப்பாக செய்யுங்கள் என்று. ஆக நாம் கூட தினசரி சிறிய சிறிய காரியங்களை சிறப்பாக செய்து கடவுளுக்கு உகந்த வாழ்வாக நம்ம வாழ்வை மாற்ற இறைவன் தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கடவுளோடு நெருங்கி வர ஆண்டவர் தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தும். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.